அனைத்து விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நாம வந்து இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்ட வட்டத்தில் கிராம ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். விவசாய நண்பருடைய கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். அவருடைய முகவரி மற்றும் அவருடைய பேர், என்ன பயிர் பண்ணியிருக்காரு, டாக்டர் சாயிலுடைய பயன்பாடு எப்படின்னு சொல்லி சார் மூலியமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். சார் நம் சரி
சார் வணக்கம். என் பேர் வே வேலுச்சாமிங்க. நான் கொத்துக்காட்டு பக்கத்தில் இருக்க சின்ன பிள்ளைமேனூர் ஊரில் இருக்கேங்க.
சரி,
அந்த டாக்டர் சாயில் யூஸ்
எப்படி உங்களுக்கு டாக்டர் சாயில் அறிமுகமாச்சு?
டாக்டர் சாயில் தான் யூடியூப்பில் தான் பார்த்தேனுங்க.
ஓகே ஓகே
யூடியூப்பில் பார்த்தா நான் இப்போ பார்த்தேனுங்க.
ஓகே ஓகே
பார்த்துட்டு நான் கான்டாக்ட் பண்ணி கூப்பிட்டு வர சொன்னால் வந்து பார்த்தாங்க.
சரிங்க சரி.
ஃபார்ம் பார்த்துட்டு நம்ம டாக்டர் சாயில் கொடுத்தாங்க.
ம்
யூஸ் பண்ணதுக்கு இப்போ வந்து நான் பா பார்க்கும்போது நம்ம ஃபஸ்ட்டில் நம்ம காட்டில் மண்புழுவே இல்லாமல் இருந்தது. இப்போ மண்புழு பார்த்தா நிறைய இருக்குது, சின்ன சின்னதாக நிறைய இருக்குது.
ஓகே ஓகே.
பாருங்க, தெரியுது பாருங்க.
ம் இப்போ ஒரு செடியில் எடுத்தது.
ஆ, ஒரு செடியில் வந்து எடுத்ததுங்க பாருங்க.
ம் இப்போ மத்தியானம் கரெக்டாக பதினொன்னே முக்காலாக போகுது.
இது ஆமாம் ஆமாம். இப்போ வந்து எடுத்ததில் வந்து சின்ன சின்னதாக நிறைய இருக்குதுங்க.
ம்
இப்போ பார்த்து இதெல்லாம் அதிகமாக இருக்காது. இப்போ இந்த மாதிரி ஏதோ ஒன்று ரெண்டு தான் நம்ம பார்க்க முடியும்.
ம் நிறைய நிறைய இருக்குது இந்த வெயில் டைமில் கூட.
இப்போ பார்க்கல இதெல்லாம் நிறைய இருக்குது. சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக குட்டியாக நிறைய இருக்குது. ஆமாம், வெயில் டைமில் கூட நிறைய தெரியுதுங்க மேலே.
இப்போ சார் நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருப்போம்லங்க, இந்த பௌதிகத்தன்மை, உயிரியல் தன்மை, ரசாயனத்தன்மைன்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம்.
ம்
இப்போ இந்த பௌதிகத்தன்மையில் வந்து நம்ம ரூட் பார்த்தோம். ரூட் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒயிட்டிஸ்?
ஆமாம் சார், ரூட் நல்லா இருக்குது சார். க்ரோத் நல்லாவே இருக்குது. நான் அதை விட்டதுக்கு தகுந்த மாதிரி க்ரோத் நல்லா இருக்கு.
ம் க்ரோத்
நான் இது வரைக்கும் இது எதுவுமே கொடுக்கல. செடி நடவு பண்ணதோட சரி.
ஓகே. எவ்வளோ நாள் ஆச்சு சார் இது நடவு?
செடி நடவு பண்ணி இன்றைக்கி ஒரு வாரம் ஆச்சு சார்.
ஒரு வாரம் ஆச்சு.
ஆமாம். ஓ, இது இப்போ புடலைங்க.
என்ன பயிர் சார் இது? புடலை.
ஆமாங்க.
ம் பாருங்கள், புடலை வந்து நடவு பண்ணி ஒரு வாரம் ஆச்சு. அப்ளிகேஷன் டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுங்க.
அஞ்சு நாள் ஆச்சு.
ஆமாங்க.
இப்போ அஞ்சு நாளில் வந்து சார் இப்போ வரக்கூடிய இலைகள் வந்து எந்த அளவுக்கு அகலமாக வந்துட்டு இருக்கு?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா நல்லாமே நல்லா இருக்குங்க. நல்லா இருக்குது.
ம் இப்போ சார் டாக்டர் சாயில் சொல்லக்கூடிய அந்த உயிரியல் தன்மையில் மண்புழு நம்ம மண்ணில் உருவாயிருச்சு.
ஆமாங்க.
புதுசாக குட்டி குட்டியே சின்ன சின்னதாக மறுபடியும் உருவாயிருச்சு.
ம் நிறையா இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய உருவாகிருக்கு.
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வேருமே பார்த்தீங்கன்னா எந்த வித நோய் பாதிப்பும் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான வேர் வந்து நம்மளுக்கு மண்ணில் இருக்குது.
நல்லா இருக்குங்க. நல்லா இருக்குது. வேர் நல்லா இருக்குது. ம்
இப்போ இந்த இரண்டு தன்மைகள் வந்து இங்கே மண்ணில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் எப்படி இருக்குது சார்?
நல்லா இருக்குங்க சார். நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. ஒரு ஒரு வார செடியில் வந்து உடைய வளர்ச்சி வந்து எத்தனை நாள் செடி மாதிரி இருக்குங்க இதோட வளர்ச்சி?
ஆ நல்லா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் செடி மாதிரி ஆயிடுச்சு.
ஒரே வார செடி பதினஞ்சு நாள்.
பதினஞ்சு நாள் செடி மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே ஓகேங்க சார். எனவே விவசாயிகளே, நாங்கள் வந்து வெறும் வீடியோ மட்டும் பேசிட்டு ஒரு விவசாயிக்கு வந்து இந்த மருந்து வாங்கணும் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஃபார்மரை அவர் கூப்பிட்டாருன்னா அவர் ஃபீல்டு அட்டன் பண்ணி அவருக்கு வந்து இதனுடைய பயன்பாடை வந்து இப்போது விவசாயி கொடுத்துருக்குறோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் சார்?
ஆமாம் சார், கண்டிப்பாங்க.
ஒரு மருந்து கொடுப்பாங்க, அவங்க போயிடுவாங்க, வருவாங்க, வர மாட்டாங்க.
போயிடுவாங்க.
நாம் வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கிறதுனால கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தோம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
கொடுத்துட்டு வந்து அப்ளிகேஷன் பண்ணி இப்போ எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
அஞ்சு நாள் ஆச்சு சார்.
அஞ்சு நாள் வந்து நம்ம ஃபீல்டு அட்டன் பண்ணுறோம்.
ஆமாங்க
அட்டன் பண்ணிட்டு ஃபார்மருக்கு முன்னாடி காட்டுற உயிரியல் தன்மை வாயில மட்டும் சொல்றது இல்லை, விவசாய தோட்டத்தில் விவசாயத்து கண்ணு முன்னாடி நம்ம உயிரியல் தன்மை உற்பத்தி பண்ணி காட்டியிருக்கிறோம்.
ஆமாங்க. ம் எடுத்து எடுத்து எடுத்துருக்கேன் சார், எடுத்துருக்கேன்.
ப்ளஸ் அந்த பௌதிக தன்மை ரூட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதுசாக வெள்ளை வேர்கள் வந்து உருவாக்கி கொடுத்துருக்குறோம்.
நல்லா இருக்குது சார்.
இப்போ இது பார்க்கும்போது ஒரு விவசாயம் உங்களுக்கு என்ன நம்பிக்கை சார் வருது?
சார் இது இப்போ யூஸ் பண்ணலாங்கிற ஒரு நம்பிக்கை நல்லாவே இருக்குது சார். நல்லாவே இருக்குது.
இந்த இந்த இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்குது.
இதை ஃபஸ்ட்டு சார் நான் யூடியூப்பில் பார்த்து தான் நான் இதை இப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் இதுக்கு மட்டும் கூப்பிடல.
ம் ஓ பார்த்தேன் பார்த்தேன்.
சம்மாங்கியும் நம்ம ரொம்ப மோசமாக இருக்குது. அதுக்காக சேர்த்து தான் நான் கூப்பிட்டு வந்தேங்க. அதை ஃபஸ்ட்லாம் அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
ஓகே ஓகே ஓகே.
அப்போ திருப்பி இதுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு சேர்த்து கொடுத்துட்டோம்.
சரிங்க சார்.
ஒரு நம்பிக்கையை கூப்பிட்டு பண்ணியிருக்கோம்
ஓகே ஓகே ஓகே. சரிங்க சார், சரிங்க சார். ரொம்ப நன்றி சார். இப்போ மற்ற ஃபார்மருக்கு நீங்கள் என்ன சார் சொல்ல விரும்புகிறீங்க?
சரி, தா தாராளமாக வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். இதெல் எல்லா.
எல்லா எல்லா பயிர்களுக்கும்.